எல்லோருக்கும் வணக்கம். ஜோதிடர் சுபாஷ் ராயப்பன் பேசுகிறேன். இந்த பதிவில் கும்ப ராசி அன்பர்களுக்கு குரோதி வருடத்தின் 6வது மாதமான புரட்டாசி மாத ராசி பலன்கள் காணலாம். இந்த புரட்டாசி மாதத்தில் சூரிய சந்திர கிரகணம் நிகழ்கிறது. சுக்கிரன் தன்னுடைய சொந்த ராசியில் ஆட்சி பெறுகிறார். புதன் தன்னுடைய சொந்த ராசியில் ஆட்சி உச்சம் பெறுகிறார். கும்பராசி அன்பர்களுக்கு புரட்டாசி மாத கோச்சார கிரக சஞ்சார நிலைகளை காணலாம். புரட்டாசி மாதம் 1 முதல் 31ஆம் தேதி வரை கும்பராசிக்கு 8வது வீட்டிலே கும்பராசிக்கு 7ஆம் வீட்டின் அதிபதி சூரிய பகவான் சஞ்சாரம் செய்ய போகிறார். கும்பராசிக்கு 8வது வீட்டிலே கேது அமர்ந்திருக்கிறார். கும்பராசிக்கு 7வது வீட்டிலே புரட்டாசி மாதம் 7ஆம் தேதி வரை புதன், பிறகு தன்னுடைய சொந்த ராசியில் ஆட்சி உச்சம் மூல திரிகோண பலம் பெறுகிறார். முதல் 7 நாட்கள் சூரியன் புதன் பரிவர்த்தனை யோகம். புரட்டாசி மாதம் 2ஆம் தேதி நேச நிலையிலிருந்து தன்னுடைய சொந்த ராசிக்கு சுக்கிர பகவான் பெயர்ச்சியாகி ஆட்சி பெறுகிறார். புரட்டாசி மாதம் 26ஆம் தேதி துலா ராசியிலிருந்து விருச்சிக ராசிக்கு சுக்கிரன் பெயர்ச்சி ஆகிறார். கும்பராசியில் சனி சந்திரன். புரட்டாசி மாதம் முதல் நாள் உங்களுக்கு புனர்பூ யோகமாக செயல்படுகிறது. கும்பராசிக்கு 2வது வீட்டில் ராகு, கும்பராசிக்கு 4வது வீட்டில் குரு. புரட்டாசி மாதம் 23ஆம் தேதி வரை குருபகவான் நேர்கதியில் செல்கிறார். புரட்டாசி மாதம் 23ஆம் தேதி வக்கரகதியில் பின்னோக்கி செல்கிறார். கும்பராசிக்கு 5வது வீட்டில் செவ்வாய். 9 நவகிரகங்கள் மூலம் திருக்கணித பஞ்சாங்கப்படி கும்ப ராசி என்பதற்கு புரட்டாசி மாத ராசி பலன்கள் காணலாம். நம்முடைய T70 studio YouTube சேனலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்கள், இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொடுவிருக்கின்ற ஆல் பட்டன் அழுத்திங்க. நன்றி. புரட்டாசி மாத மழை பலன்கள் காணலாம். புரட்டாசி மாதம் என்றாலே மழை புரட்டி எடுக்கும். அப்படி இல்லைன்னா பிரண்டியே காயிற அளவுக்கு வறட்சி ஏற்படும். இந்த புரட்டாசி மாதம் மேகாதிபதி சுக்கிரன் புரட்டாசி 2ஆம் தேதி தன்னுடைய சொந்த ராசியில் ஆட்சி பெறுகிறார். புரட்டாசி மாதம் பிற்பாதி கனமழை பொழியும். கிணறு, குளங்கொட்டை, ஏரி, ஆறுகளில் நீர்மட்டம் உயரும். புரட்டாசி மாதம் பிற்பாதி நல்ல மழை பொழியும். விவசாயிகளுக்கு சிறப்பு.
கும்பராசி அன்பர்களுக்கு இந்த புரட்டாசி மாதம் ஏழாம் வீட்டின் அதிபதி களத்திரக்காரகன், நட்பு, கம்யூனிகேஷன் தொடர்பு, வெளிநாடு வேலையை குறிக்கக்கூடிய சூரிய பகவான் உங்கள் ராசிக்கு எட்டாவது வீட்டிலே சஞ்சாரம் செய்கிறார். களத்திரக்காரகன் எட்டாவது வீட்டிலே அமர்ந்திருக்கும் போது புரட்டாசி மாதம் 7ஆம் தேதி வரை வீடு கொடுத்த புதன் ஏழாம் வீட்டிலே அமர்ந்து சனி பகவான் பார்வை பெறுகிறார். இது வந்து பார்த்திங்கன்னா கும்பராசி என்பதற்கு புரட்டாசி மாதம் 7ஆம் தேதி வரை முதலீடு இல்லாத தொழில் செய்து கொண்டிருப்பவர்கள், கமிஷன், புரோகர், தரகர்கள், முதலீடு இல்லாத தொழில் செய்து கொண்டிருப்பவர்களுக்கு சிறப்பு. பேச்சு வாக்கில் நீங்கள் வந்து புத்திசாலித்தனமாக பேசி காரியங்களை சாதித்து கொள்வீங்க. உங்கள் வாழ்க்கை துணையிடம் நல்ல சந்தோஷம், மகிழ்ச்சி உண்டு. புரட்டாசி மாதம் 7ஆம் தேதி புதன் வந்து தன்னுடைய சொந்த ராசிக்கு ஆட்சி பெற்று மூலத்திரிகோணம் பலம் பெறுகிறார். புதன் வந்து உச்சம் பெறும்போது கும்பராசிக்கு எட்டாவது வீடு, ஐந்தாம் வீட்டின் அதிபதி எட்டாம் வீட்டிலே மறையும் போது இந்த புரட்டாசி மாதம் உங்கள் பிள்ளைகளுக்காக இந்த மாதம் வந்து கூடுதலாக செலவுகள் செய்ய போகிறீங்க. அது படிப்பு சார்ந்து இருக்கலாம், அவர்கள் வேலை சார்ந்து இருக்கலாம், அல்லது அவர்களுக்கு நோய் நொடி தொந்தரவுகள் மூலம் கொஞ்சம் செலவுகள் கூடுதலாக இந்த மாதம் வரும். கும்பராசிக்கு எட்டாவது வீட்டிலே சூரியன் சஞ்சாரம் செய்யும்போது இந்த புரட்டாசி மாதம் கும்பராசி அன்பர்கள் அரசு காரியங்கள் மூலம் நீங்கள் வந்து அலைச்சலை ஏற்படுத்தி கொள்ளாதீங்க. அரசு மூலம் உதவிகள் எதிர்பார்த்து கொண்டிருப்பவர்கள் இந்த புரட்டாசி மாதம் கொஞ்சம் காலம் கடப்பது நல்லது. எட்டாம் வீட்டிலே சூரிய பகவான் கேதுவுடன் கூட்டணி சேர்ந்து சஞ்சாரம் செய்யும்போது அரசு வேலையில் இருக்கக்கூடியவர்கள், அரசியலில் இருக்கக்கூடியவர்கள் இந்த மாதம் கொஞ்சம் லஞ்ச லாவண்யங்கள் இல்லாமல் பார்த்துக்கணும். நீங்கள் ஏதாச்சும் கொஞ்சம் தப்பு தண்டா பண்ணிங்கன்னா அரசு தண்டனை பெறக்கூடிய அமைப்புலாம் உண்டு. கோச்சாரத்திலே எட்டாம் வீட்டிலே சூரியன் வரும்போது அவர் காரகத்துவத்தின் வழி கும்பராசி என்பதற்கு தொந்தரவுகளை தந்துவிடும். சூரியன் அப்படின்னா தலைமை பொறுப்பு, சூரியன் அப்படின்னா தந்தை. எட்டாவது வீட்டிலே அஷ்டமாதிபதி ஆட்சி உச்சநிலை பெற்று அங்கே வந்து சூரியன் அமர்ந்திருக்கும் போது இந்த மாதத்தை பொறுத்தவரை தந்தை மகனுக்குள் சில கருத்து வேறுபாடு ஏற்படும். கும்பராசி என்பவர்கள் தோளுக்கு மேலே வளர்ந்த பிள்ளையிடம் கொஞ்சம் விட்டு கொடுத்து அனுசரித்து செல்லணும். இந்த மாதம் வந்து உங்கள் பிள்ளைகளை அதட்டாதீங்க, அடிக்காதீங்க, அவங்க போக்கில் விட்டு பிடிப்பது நல்லது. சூரியன் புதன் கூட்டணி சேரும்போது கும்பராசி இளைஞர்கள் தந்தையிடம் இந்த மாதம் எதிர்வாதம் பேசாமல் விதண்டாவாதம் பேசாமல் தந்தை சொல்படி கேட்டு நடந்து கொள்ள வேண்டும். எட்டாவது வீட்டிலே சூரியன் சஞ்சாரம் செய்யும்போது தந்தை மகனுக்குள் மனஸ்தாபங்கள் ஏற்படும். வண்டி வாகன போக்குவரத்தில் போகும்போது சரியாக வந்து வண்டி இன்சூரன்ஸு லைசன்ஸு எல்லாம் எடுத்துக்கிட்டு போங்க. இல்லைன்னா வந்து அரசுக்கு தண்டம் கட்டக்கூடிய அமைப்பு கும்பராசி என்பதற்கு இந்த புரட்டாசி மாதம் காட்டுகிறது. புரட்டாசி மாதம் 2ஆம் தேதி நேச நிலையிலிருந்து தன்னுடைய சொந்த ராசிக்கு சுக்கிர பகவான் வந்து பெயர்ச்சி ஆகிறார். கும்பராசிக்கு வந்து சுக்கிரன் சுக பாக்கியாதிபதி. வருடத்திற்கு ஒரு முறை சுக பாக்கியாதிபதி ஆட்சி பலம் பெறுவார். இந்த புரட்டாசி மாதம் 26ஆம் தேதி வரை கும்பராசி என்பதற்கு தெய்வ அனுகூலம் உண்டு, இறைவனுடைய ஆசீர்வாதம் உண்டு. எவ்வளவோ கஷ்டங்கள் படாத பாடு படாத கஷ்டங்கள் கும்பராசி என்பர்கள் பட்டு கொண்டிருக்கிறீர்கள். ஒன்பதாவது வீட்டிலே பாக்கியாதிபதி ஆட்சி பெறும்போது இறைவனுடைய அனுகிரகம் உண்டு. இந்த புரட்டாசி மாதம் நீங்கள் வந்து ஆன்மீக சுற்றுலாக்கள் சென்று வருவீங்க. இதுவரை போகாத கோயிலுக்கு போயிட்டுருவீங்க. இந்த புரட்டாசி மாதம் பாக்கியாதிபதி ஆட்சி பலம் பெற்றிருக்கும்போது கொஞ்சம் வந்து சேமிக்கலாம் அப்படின்னு உங்கள் எண்ணங்கள் அதிகரிக்கும். சுக்கிரன் பாக்கியத்திலே ஆட்சி நிலையில் அவருடைய நேர் ஏழாம் பார்வை மூன்றாவது வீட்டின் மேல் விழுகிறது. அப்போ வந்து வீடு வாங்கலாம், வண்டி வாகனங்கள் வாங்கலாம், நிலபல சொத்துக்கள் வாங்கலாம் அப்படின்னு முயற்சி செய்து கொண்டிருப்பவர்கள் இந்த மாதம் அதற்குண்டான முயற்சிகள் வெற்றியாகும். அல்லது வெளியூர் வெளிநாடு சார்ந்த வேலை தொழிலுக்கு முயற்சி செய்யக்கூடியவர்கள் முயற்சிகள் வெற்றியாவதற்கான வாய்ப்புகள் உண்டு. பாக்கியத்திலே சுக்கிர பகவான் ஆட்சி பலம் பெற்றிருக்கும் போது தந்தையாருக்கு இருந்து வந்த நோய் நொடி தொந்தரவுகள் நீங்கும். தந்தையாருக்கு பண கஷ்டம் நீங்கும். தந்தையார் வந்து சந்தோஷமாக மகிழ்ச்சியாக இந்த புரட்டாசி மாதம் இருப்பார். புரட்டாசி மாதம் 26ஆம் தேதி கும்பராசிக்கு 10வது வீட்டிற்கு சுக்கிரன் பெயர்ச்சியாகிறார். அவருடைய நேர் ஏழாம் பார்வை குருபகவான் மேல் விழுகிறது. சுக்கிரன் வந்து 10ஆம் வீட்டில் அமர்ந்து சுகஸ்தானத்தை பாரு செய்யும்போது தாயாருக்கு நல்ல மகிழ்ச்சி சந்தோஷம். அதே மாதிரி தாயார் உறவுகளிடம் கும்பராசி என்பதற்கு நல்ல மகிழ்ச்சி சந்தோஷங்கள் ஏற்பட போகிறது. வீடு மனை நிலபல சொத்துக்கள் வழியில் ஏதாவது பிரச்சனைகள் தொந்தரவுகள் இருந்துச்சுன்னா இந்த மாதம் வந்து நிவர்த்தியாகும். குரு பார்வையில் சுக்கிரன் அமர்ந்திருக்கும் போது விவசாயிகளுக்கு இந்த மாதம் விவசாயத்தில் பூஞ்செடி வைத்து பூ எடுத்து கொண்டிருப்பவர்களுக்கு பூ மகசூல் கூடுதலாக வரும். விவசாய வெள்ளாமை அறுவடை செய்யக்கூடியவர்களுக்கு இந்த புரட்டாசி மாதம் விலை வந்து கொஞ்சம் உயரக்கூடிய கூடுதல் லாபம் பார்க்கக்கூடிய அமைப்பு உண்டு. 10வது வீட்டிலே சுக்கிரன் வரும்போது உங்களுக்கு வந்து கொஞ்சம் சோம்பேறித்தனம் ஏற்படும். புரட்டாசி மாதம் 26ஆம் தேதிக்கு பிறகு கும்பராசி என்பர்கள் இன்றைக்கி பார்க்குற வேலையை நாளைக்கு பார்த்துக்கலாம், கொஞ்சம் வந்து கலக்கம் கவலையெல்லாம் ஏற்படும்.
பெண்கள் மூலம் அசிங்க அகுமானப்படுற மாதிரியான நிலையெல்லாம் புரட்டாசி 26ஆம் தேதிக்கு பிறகு கும்பராசி என்பதற்கு ஏற்படும். கும்பராசியில் இந்த மாத தொடக்கம் சனிச்சந்திரன் கூட்டணி, புனர்பூ யோகம். புரட்டாசி மாதம் 1ஆம் தேதி சத்ருஸ்தானாதிபதி ஜென்ம ராசியில் அமர்ந்திருக்கும் போது நீங்கள் இந்த மாதம் யாரை நம்பியும் கடன் வாங்கி கொடுக்காதீங்க. அல்லது கடன் வாங்குறதுக்கு யாருக்கும் ஜாமீன் கையொப்பம் போடாதீங்க. புரட்டாசி மாதம் 1ஆம் தேதியே ஜென்ம ராசியில் சனிச்சந்திரன் கூட்டணி சேரும்போது வீண் வார்த்தைகளை பேசாமல் இருப்பது நல்லது. புரட்டாசி மாதம் 2ஆம் தேதி சந்திர கிரகணம் நிகழ்கிறது. கும்பராசிக்கு இரண்டாவது வீட்டிலே ராகு சந்திர கிரகணம் நிகழும்போது நீங்கள் தேவையில்லாத வார்த்தைகளை பேசி யாரிடமும் அசிங்க அகுமானப்படாதீங்க. இரண்டாவது வீட்டிலே சந்திர கிரகணம் நடைபெறும்போது கும்பராசி என்பவர்கள் இந்த புரட்டாசி மாதம் யாருக்கும் முன்னின்று ஜாமீன் கையப்படாதீங்க. வண்டி வாகனம் ஓசா கொடுக்காதீங்க. இந்த மாதம் உங்கள் பண விஷயங்களில் நீங்கள் கவனமாக இருக்கணும். கும்பராசிக்கு இரண்டாவது வீட்டிலே ராகு அமர்ந்திருக்கிறார். ராகு இரண்டாம் வீட்டில் அமர்ந்திருக்கும் போது அவர் எப்போதுமே பணத்தை பற்றிய ஒரு எண்ணங்களை கொடுப்பார். குடும்பத்தில் இருந்து பூர்வீக சொத்துக்களில் சம்பாதித்து கொண்டிருப்பவர்களுக்கு கொஞ்சம் கை கெட்டியது வாய் கெட்டாமல் தான் இருக்கும். திருமணமானவர்கள் தனி குடித்தனம் போனவர்களுக்கு இரண்டாம் வீட்டில் அமரக்கூடிய ராகுவால் பெரிய அளவு பண கஷ்டம் நீங்கும். கோச்சாரத்திலே இரண்டாம் வீட்டிலே ராகு வரும்போது அவர் பேராசையை ஏற்படுத்துவார், அதிர்ஷ்டத்தை நம்ப வைப்பார். கும்பராசி என்பவர்கள் அதிர்ஷ்டத்தை நம்பி யாரிடமாவது பணம் கொடுத்து ஏமாந்து போயிடாதீங்க. இந்த புரட்டாசி மாதமும் அதை கடைபிடிங்க. கும்பராசி என்பதற்கு ஜென்மசனி நடந்து கொண்டிருக்கிறது. ஜென்மசனி அப்படின்னா இப்போ கடந்த 20 மாதமாக நீங்கள் ஒரே மன அழுத்தத்தில் இருக்கிறீர்கள். உங்களுடைய மனதளவிலும் உடல் அளவிலும் கும்பராசி என்பதற்கு சந்தோஷம் என்பது குறைவாகத்தான் இருக்கும். ஏன்னா இதுதான் ஜென்மசனி. எடுத்த காரியங்கள் தொட்ட காரியங்கள் எல்லாமே தடையாக தான் இருக்கும். எடுத்தோடனே எந்த காரியத்திலையும் வெற்றி பெற முடியாது. மற்றவர்கள் முன்னேற்றங்களை பார்த்து நாம் ஏங்கி போயிருக்கிற மாதிரியான நிலை தான் கும்பராசி என்பதற்கு இருக்கிறது. கும்பராசிக்கு நான்காவது வீட்டிலே குருபகவான் புரட்டாசி மாதம் 23ஆம் தேதி வக்கரகதியில் பின்னோக்கி வருகிறார். சுகஸ்தானத்திலே குரு வருவது வீடு, நிலபல சொத்துக்கள், வண்டிகள் மூலம் செலவுகள் கூடுதலாக வரும். அல்லது பூர்வீக சொத்துக்கள் வழியில் விரயங்கள் ஏற்படும். புரட்டாசி மாதம் 23ஆம் தேதி பிறகு சொத்துக்கள் மூலம் இருந்து வந்த விரயங்கள், தண்ட செலவுகள் குறையும். கும்பராசிக்கு ஐந்தாவது வீட்டிலே செவ்வாய் பகவான் சஞ்சாரம் செய்கிறார். கோச்சாரத்திலே ஐந்தாம் வீட்டிலே செவ்வாய் வரும்போது உங்கள் பிள்ளைகளுக்கு கோபதாபங்கள் அதிகமாக வரும். உங்கள் பேச்சை உங்கள் பிள்ளைங்க கேட்காது. அல்லது உங்கள் பிள்ளைகளுக்கு நோய் நொடி தொந்தரவுகள் வரும்.
உங்கள் பிள்ளைகள் துர் துர் துர்னு உங்களுக்கு தொல்லை கொடுக்குற மாதிரி தான் இருப்பாங்க. செவ்வாய் குருபகவான் பார்வையில் சூரியன், புதன், கேது 3 கிரகங்கள் அமரும்போது பிள்ளைகள் வழியில் இந்த மாதிரி வந்து கூடுதலாக செலவுகள் ஏற்படுகிறது. அது படிப்பு விஷயமாக இருக்கலாம், வேலை தொழில் மூலம் இருக்கலாம், நோய் நொடி தொந்தரவுகள் மூலம் செலவுகள் இருக்கலாம். உங்கள் பிள்ளைகள் குழந்தைகளாக இருந்தாங்கன்னா கொஞ்சம் பார்த்து விளையாட சொல்லுங்கள். கீழே விழுந்து கை கால்லாம் அடிக்கடி பட்டுக்க போகிறாங்க. அப்புறமேட்டி அதுவே உங்களுக்கு செலவுகள்லாம் வரும். ஐந்தாவது வீட்டிலே செவ்வாய் அமர்ந்திருப்பது பிள்ளைகளுக்கு தொந்தரவுகளை காட்டுகிறது. புரட்டாசி மாதம் 16ஆம் தேதி சூரிய கிரகணம் நிகழ்கிறது. இந்த மாதத்தை பொறுத்தவரை கும்பராசி என்பதற்கு 2, 8வது வீட்டில் கிரகணங்கள் நடைபெறும்போது குடும்பத்தில் பெரியோர்கள் தாய் தந்தையரிடம் நீங்கள் வந்து எதிர்வாதம் எகடாவாதம் பேசாதீங்க. குடும்ப பெண்கள் மனம் நோகிற மாதிரி நீங்கள் வந்து பேசாதீங்க. உங்கள் வார்த்தையிலையும் பண விஷயங்களிலும் கும்பராசி என்பர்கள் இந்த மாதம் கவனமாக இருக்கணும். எட்டாவது வீட்டிலே 3 கிரக கூட்டணி இந்த மாதம் சேரும்போது கும்பராசி என்பர்கள் அரசு காரியங்கள் மூலம் கொஞ்சம் பொறுமை காப்பது நல்லது. அரசு அதிகாரிகளிடம் உங்களுக்கு வந்து தொந்தரவுகள் வரக்கூடிய அமைப்பெல்லாம் உண்டு. வண்டி வாகனத்தில் போகும்போது பொறுமையாக போயிட்டு பொறுமையாக வருவது கும்பராசி என்பர்களுக்கு இந்த புரட்டாசி மாதம் நல்லது. இந்த காணொலியை பற்றி உங்களுடைய மேலான கருத்துக்களை நம்முடைய காமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்யுங்கள். நம்முடைய T70 studio YouTube சேனலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்கள், இதுவரை சப்ஸ்கிரைப் செய்த அன்பர்கள் மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொடுவிருக்கின்ற ஆல் பட்டன் அழுத்திங்க. தினந்தோறும் நம்முடைய சேனலில் ஜோதிட பலன்கள் பதிவிடப்படும். உடனுக்குடன் பார்த்து பயன்பெறுங்கள். நன்றி, வணக்கம்.